அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடமையான ஒரு தொழுகையை ஒருவர் தொழுது விட்டாங்க அப்படின்னாக்கா மீண்டும் அந்த தொழுகையை தொழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்லுவாங்க. இது சரிதானா? இதை பற்றி நம்முடைய மார்க்கம் என்ன சொல்லுது என்பதை பற்றி பார்க்கலாம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதுவிட்டு தம் சமுதாயத்தினிடம் சென்று அவர்களுக்கு இமாமாக தொழுகை நடத்துபவர்களாக இருந்தனர். இது புகாரி 700வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. கண்ணியத்திற்குரியவர்களே, கடமையான ஒரு தொழுகையை ஒரு தொழுது விட்டால் மீண்டும் அதை தொழக்கூடாது என்று தவறான மார்க்க சட்டத்தை சிலர் சொல்லி வருகிறார்கள். இது போன்று சொல்வது தவறு என்பதற்கு இந்த ஹதீஸ் ரொம்பவுமே சிறந்த ஆதாரமாக இருக்குது. முதலில் கடமையான அந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஜமாத்தாக தொழுது விடுகிறார். பிறகு அதே தொழுகையை தம் சமுதாய மக்களுக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்துகிறார். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலேயே அவங்களுக்கு தெரிஞ்ச நிலையிலேயே இது நடந்திருக்கும் பொழுது இப்படி செய்யறது தவறு அப்படின்னு இருந்திருந்துச்சுனாக்கா அப்பவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக இதை கண்டிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க கண்டிக்கவில்லை என்பதிலிருந்து இது போன்று செய்யறது நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட செயல் அப்படிங்கறத புரிஞ்சு கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் அவங்க தொழுத தொழுகை வந்து அந்த கடமையான தொழுகைங்கிற அந்த விஷயத்துல சேரும். இரண்டாவதாக அவங்க தொழுதது வந்து உபரியான தொழுகை என்ற அடிப்படையில சேரும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தடுக்காத எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம தடுக்கிறதுக்கு உலகத்துல யாருக்குமே அனுமதி இல்லை அப்படிங்கறத புரிஞ்சு கொண்டு மார்க்கம் தடுக்காத ஒன்றை நாம் தடுக்க கூடாது என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடமாக உள்ளது. தவறுகள் இருப்பின் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை மன்னிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.